ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நானும் எங்கள் பாப்பாவும் அப்படியே ஜாலியாக கடைக்கு போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து பர்த்டேக்கு gift பண்ணணுமா அப்படின்ட்டாங்க. சரி வா வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கிளம்புனோம். அந்த இடத்துல யூஸ்டாக வந்திருந்தோம். அங்கே ஒரு சாக்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியிருந்துருச்சு. சாக்ஸு கலெக்ஷன் ஏகப்பட்டது வச்சுருந்தாங்க. கலர்ஃபுல்லாக சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. ரேட்டும் ரொம்பவே கம்மி. அப்படியே நம்ம கடைக்குள்ளே போயிட்டு அதை நமக்கு சுற்றி பார்க்காம வர முடியாதே. அப்படியே ஸ்டட்டெல்லாம் பார்த்துட்டு ட்ரெஸ் கலெக்ஷன் ஏகப்பட்டது வச்சுருந்தாங்க. நிறைய மாடல் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் ரேட்டெல்லாம் ரொம்ப கம்மியாக போட்டிருந்தாங்க. பாப்பாவுக்கு பிடிச்ச ஒரு பிளாக் கலர் ஷர்ட் ஒன்று எடுத்துகிட்டு அப்படியே பில் போடலாமேன்ட்டு வந்தேன். அந்த இடத்துல கலர்ஃபுல்லாக சப்பல் கண்ணில் பட்டுருச்சு. சரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒன்று எடுத்து போட்டு பார்த்தா காலில் போட்டோன்னு அப்படி மெத்த மாதிரி மிதுக்கு மிதுக்குன்னு சூப்பராக இருந்துச்சு. சரி இதை எடுத்துடலாம் அப்படின்ட்டு நான் ஒரு என்னுடைய செட்டுக்கு நான் என்னுடைய சைஸுக்கு நான் சப்பல் பிளாக் கலர் ஒன்று எடுத்துட்டேன். அதே மாதிரி எங்கள் பாப்பா ஒன்று ட்ரை பண்ணி பார்த்தாங்க, அவங்களும் ஒன்று எடுத்துட்டாங்க. பில் போடலாம் அப்படின்ட்டு வரும்போது ஹேண்ட்பேக் பக்கம் இழுத்துட்டு போயிட்டாங்க. ஹேண்ட்பேக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கலர்ஃபுல்லாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாமே லெதரில் போட்டிருந்தாங்க. ரேட்டும் கம்மி. இதுக்கு மேலே அந்த கடையில் இருந்தால் நம்ம கட்டுப்படி ஆகாது அப்படின்ட்டு நான் கீழே இறங்கி ஓடி வந்துட்டேன். ஐம்பது ரூபா சாக்ஸுக்கு அன்றைக்கி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பில்லை போட்டு விட்டாங்க. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு Birthday gift வாங்க போகலாம் அப்படின்ட்டு கடைக்கு வந்தோம். இது வந்து மினி ஷோ. இந்த கடை வந்து சைனாக்காரங்க வச்சுருக்காங்க. ஃபுல்லாக எல்லாமேவும் மினியேச்சர் தான். எல்லா பொருளுமேவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உள்ளே நுழைஞ்ச உடனேவும் ஹாரி பாட்டருடைய ஹாக்வர்ட்ஸ் புக்கு, அப்புறம் தொப்பி, பறக்கிற குச்சி, ஸ்டிக்கு, ஏகப்பட்ட பொருள் வச்சுருந்தாங்க. அதை பார்க்கறதுக்கு ரொம்ப ஜாலியாகிருச்சு. ஏன்னா அந்த படம் வந்து அந்த இந்த பொருள்கள்லாம் பார்க்கும்போது அந்த படத்தோடைய ஃபீலிங்ஸ்லாம் எனக்கு வந்துருச்சு. ஏன்னா இந்த எட்டு பாட்டுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த ஃபீலிங்ஸோடு அப்படியே மேலே வந்தால் gift வாங்கலாம் அப்படின்ட்டு வந்திருந்தோம். ஏன்னா எங்கள் பாப்பாவுடைய அவங்க ஃப்ரெண்டு வந்து கார் கலெக்ஷன் அதிகமாக வச்சுருக்காங்களா, அதனால் ஒரு காரு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கார் எடுத்துகிட்டு அப்படியே ஒரு கடையை பூரா ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு எல்லாமே சூப்பர் பொருளுகள் எல்லாமே ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நீங்கள் யாருக்காவது gift பண்ணணும் அப்படின்ட்டா தாராளமாக அந்த கடைக்கு வந்து gift வாங்கலாம். அந்த அளவுக்கு எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது. தயவுசெய்து குழந்தைங்களை மட்டும் கூட்டு வராதிங்க, அவங்க வெளியிலே வர மாட்டாங்க. எங்களுக்கே வெளியில் வர மனசே இல்லை, அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. பாய்.